Hello viewers, welcome back to Porchelviyintamil samayal. Varicose vein இருந்தால் அதுக்கு ஒரு நிரந்தர தீர்வுக்கு ஒரு மருந்து தயாரிக்கலாம் நம்மளே வீட்டில். 2 பிரியாணி இலையை எடுத்துக்கோங்க. அதை ஒரு கிண்ணத்தில் போட்டுக்குங்க. கிண்ணம் அல்லது வந்து நல்ல ஒரு பாட்டிலில் கூட போட்டுக்கலாம். பிரியாணி இலையை நல்லா கிழிச்சிட்டு துண்டு துண்டாக ஆக்கி போட்டுருங்க. அப்புறம் கொஞ்சம் ரோஸ்மேரி இலை, அதாவது பசுமையாக கிடைச்சா நீங்கள் பச்சையாக போடலாம், இல்லைன்னா ட்ரைடு லீஃப் கூட போட்டுக்கலாம். ரோஸ்மேரி லீஃப் வந்து ட்ரைடாகவும் கிடைக்கிது. இப்போ இது எல்லாத்தையும் போட்டுட்டு ஆலிவ் ஆயில் ஒரு 50 மில்லி ஊற்றிக்கிங்க. இப்போது நம்ம போட்டது எல்லாமே ஒரு டீஸ்பூன் அளவு தான் இருக்கும் அந்த ரோஸ்மேரி லீஃபு. ஒரு 50 மில்லி ஆயிலை விட்டுட்டு இதை வந்து டபுள் பாயில் மெத்தடில் நம்ம வந்து இதை வந்து சுட வைக்கணும். அதாவது ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு அதில் ஒரு துண்டை போட்டுக்குங்க. நேரடியாக வந்து அடுப்பில் வைக்கக்கூடாது இந்த ஆயிலை. இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி விட்டு துண்டை வச்சு அது மேலே அந்த பாத்திரத்தை நம்ம எண்ணெய் ஊற்றின பாத்திரத்தை வைக்கணும். இந்த மெத்தடில் வந்து நம்ம செஞ்சோம்னா தான் அந்த எக்ஸ்ட்ராக்ட் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு. நேரடியாக சுட வச்சோம்னா அதோடைய சத்துக்கள்லாம் போயிடும். இதுதான் நல்ல வழி இதுக்கு. இதை நல்லா இதை தண்ணி அப்படியே ஒரு 15 நிமிஷம் கொதிக்கட்டும். அப்போ அந்த எண்ணெய் சூடாகி அது அப்படியே அதோடைய எக்ஸ்ட்ராக்ட்லாம் அதில் இறங்கிடும். அந்த ஆயில் எடுத்து பார்த்திங்கன்னா லைட் க்ரீன் கலரில் இருக்கும். அப்போ எல்லாம் இறங்கிருச்சுன்னு அர்த்தம். அப்புறம் அதை எடுத்து நம்ம எந்த இடத்துலலாம் வெரிகோஸ் வெயின் தெரியுதோ அதை வந்து தடவிட்டு அது மேலே ஒரு கிளிங் ஃபில்மை போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் குளிக்கணும். இந்த பாருங்கள், லைட் க்ரீன் கலரில் வந்திருக்கு. இதை அப்படியே வடிகட்டி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிங்கனால அது ரொம்ப நாட்களுக்கு வரும். இந்த தைலம் வந்து நம்ம வீட்டிலே தயாரிக்கிறோம், அதனால் வந்து சுத்தமாகவும் இருக்கும். ரெண்டாவது வந்து நல்லா பயனுள்ளதாகவும் இருக்கும். இது vericose vein வந்து இதை தடவை தடவை அப்படி நாளடைவில் வந்து உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இப்போது இது நல்லா ஆறட்டும். வெரிகோஸ் வெயினுக்கு தடவ வேண்டிய தைலம் ரெடி ஆயிடுச்சு. vericose vein உள்ள இடத்துல இதை தடவிட்டு மேலே வந்து ஒரு கிளிங் ஃபில்மை போட்டுடலாம். அரை மணி நேரம் கழித்து அதை வந்து எடுத்துட்டு கழுவிடலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானே அமைக்கிருங்க. அப்போ தான் உங்களுக்கு அப்பப்போ போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். வணக்கம்.